நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. பொல்லாத உலகம் சிற்றின்பங்கள் எல்லாமே அழியும் மாயை. பொல்லாத உலக சிற்றின்பங்கள் எல்லாமே அழியும் மாயை. ஆனால் நிலையான சந்தோஷ பூமியில் கர்த்தாவின் அன்பை வா. ஆனால் நிலையான சந்தோஷ பூமியில் கர்த்தாவின் அன்பை வா.
ஆமாப்பா.
சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடுதே, நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. ஆத்ம மீட்பை பெற்றிடாமல் ஆத்தும நஷ்டமடைந்தார். ஆத்தும மீட்பை பெற்றிடாமல் ஆகாசமடைந்தார். உலகம் முழுவதும் ஆதாயமாக்கி லாபம் ஒன்றுமில்லை.
ஆமென்.
உலகம் முழுவதும் ஆதாயமாக்கி லாபம் ஒன்றுமில்லை. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடுதே, நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. அப்பா, உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளில் இயேசப்பா எனக்காக கொடுக்கப்பட்ட வார்த்தையை கர்த்தாவே அப்பா சரியால மறைத்து நீ பேசு. என்னை தாழ்த்துகிற வெறுமையாக்குது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா?
இயேசு சிலுவையில அறைந்த பிறகு ஏழு வார்த்தைகள் என்ன பண்ணிருக்காரு, பேசியிருக்காரு. அந்த ஏழு வார்த்தையில பாத்தீங்கன்னா மூன்றாவது வார்த்தை என்ன பண்ணிருக்காரு, எனக்கு என்ன பண்ணிருக்காங்க, பேசும்படிக்காக கொடுத்திருக்காங்க. சரி, நம்ம வேதத்துல இருந்து பார்க்கலாம். யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு.
அப்பொழுது இயேசு அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார்.
ம் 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 ம்
பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார்.
ம் ம்
அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. ஏன் கர்த்தர் பாத்தீங்கன்னா இந்த வார்த்தை சொல்லியிருக்கிறார் சொல்லுங்க. ஹல்லேலூயா. மூன்றாவதாக தன் தாயை பார்த்து என்ன பண்ணிருக்காரு, இந்த வார்த்தையை கூறியிருக்கார். ஏன்னா சிலுவையில அவர் அறைந்த அந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, அவருடைய தாயும் அவருடைய சீஷன் என்ன பண்ணிருக்காங்க, அந்த அருகாமையில இருக்கிறதுனால என்ன பண்ணிருக்காரு, அந்த வார்த்தையை என்ன பண்ணிருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் பாத்தீங்கன்னா இயேசு தன் தாய்க்கு பாத்தீங்கன்னா யூத முறைப்பிரகாரம் யூத கலாச்சாரம் பாத்தீங்கன்னா நாற்பது வயசு வரைக்கும் என்ன பண்ணுவோம், தாய்க்கு எல்லாமும் அவர் தான் செய்யணும். ஏனென்றால் அதுதான் யூதாவுடைய கலாச்சாரம். அப்போ இயேசு பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று வயசு வரைக்கும் என்ன பண்றாரு, வேலை செய்யற வேலை செய்ய முப்பது வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா தன்னுடைய தாய்க்கு என்ன பண்றாரு, எல்லாமே ஆதரவா இருக்கிறாரு. மற்ற எல்லா காரியங்களும் என்ன பண்றாரு இயேசு, தன் தாய்க்கு பக்கபலமா இருக்கிறதுனால இந்த மூன்றரை வருஷம் என்ன பண்றாரு இயேசு, அவருடைய ஊழியம் செய்வதற்காக என்ன பண்றாரு, அவருடைய வேலைக்காக அவர் போகிறாரு. ஆனாலும் அவருடைய ஊழியம் செய்யும் பொழுது குடும்பத்தை என்ன பண்ணல, அவரு பார்க்கல. குடும்பத்தை என்ன பண்ணல, பாக்குறாரு. ஏன்னா குடும்பத்தையும் பாக்குறாரு, என்ன பண்றாரு, ஊழியத்தையும் பார்க்கிறாரு. அதுதான் என்ன பண்றாரு நமக்கு இந்த நாளில பாத்தீங்கன்னா இந்த மூன்றாவது வார்த்தையாக நாம கூட பாத்தீங்கன்னா நம்மளுடைய தகப்பன் தாய் என்ன பண்ணுவோம், ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும், அதாவது கல்யாணம் ஆகுற வரைக்கும் என்ன பண்ணுவோம், தாய் தகப்பனுக்கு என்ன பண்ணுவோம், எல்லா வச்சியும் கனம் செய்வோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடும், நம்ம அதுக்கப்புறம் நம்மளுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவான், போயிடும். ஆனா இயேசு பாருங்க, முப்பத்தி மூன்று வருஷம் தாய்க்காகவும் ஊழியத்துக்காக என்ன பண்ணாரு, அவரு எல்லா காரியத்திலும் என்ன பண்ணாரு, அவரு செய்தாரு. ஆனா இந்த முப்பத்தி மூன்று வயசுல பாத்தீங்கன்னா தன் பிதாவின் சித்தத்தை செய்யும்படிக்கு என்ன பண்ணாரு, தேவன் அவருக்கு ஒப்பு கொடுத்ததுனால என்ன பண்றாரு, அவர் அந்த வேலையை செய்வதற்காக என்ன பண்றாரு, ஒப்பு கொடுக்கிறாரு. இப்ப அவர் பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று வயசு தான் ஆகுது. ஆனா இன்னும் அவருடைய நாற்பது வயசு வருவதற்கு இன்னும் எத்தனை வருஷம் இருக்கு, ஆறு வருஷம் இருக்கு. இப்ப அந்த ஆறு வருஷம் யார் அந்த வேலையை செய்யணும் சொல்லுங்க, யார் செய்யணும்? ஏன்னா இயேசுக்கு பாத்தீங்கன்னா வேதத்துல நம்ம படிக்கலாம். ஹல்லேலூயா. மத்தேயு பன்னெண்டு பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம்.
அப்பொழுது ஒருவன் அவரை நோக்கி, உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் உம்மோடே பேச வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள் என்றான்.
ம் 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 அப்ப பாருங்க, வேதத்துல மத்தேயுல பாருங்க பன்னெண்டு நாற்பத்தி ஏழுல பாத்தீங்கன்னா, ஆனா இயேசுக்கு யார் இருக்காங்க, சகோதரர்கள் இருக்கிறாங்க. ஆஹ் அதே மத்தேயு பதிமூன்று ஐம்பத்தஞ்சு.
இவன்
இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா?
ம்
இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா?
ம் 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 ம்
யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரர் அல்லவா?
பாத்தீங்க பாருங்க, அங்கே என்ன பண்ணிருக்காங்க, அவர்கள் சகோதரர்கள் குறித்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு இடத்துல பார்க்கலாமா? மார்க்கு ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
இவன் தச்சன் அல்லவா?
ம்
மரியாளுடைய குமாரன் அல்லவா?
ம் ம்
யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா?
ம்
இவன் சகோதரிகளும் இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள்.
ம். அப்ப பாருங்க, இயேசு கூட பிறந்தவர்கள் சகோதரர்களும் இருக்காங்க, சகோதரிகளும் இருக்காங்க. அப்போ இயேசு பாத்தீங்கன்னா பிதாவின் சித்தத்தின்படி தான் என்ன பண்ணாரு, இந்த பூமியில என்ன பண்ணாரு, பிறந்தாரு, வளர்ந்தாரு, தனக்கு தாய்க்கு என்ன பண்ணாரு, எல்லாம் பராமரிப்பும் செய்தாரு. ஆனா பாத்தீங்கன்னா தேவனுடைய சித்தம், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றின நாள் வந்ததுனால பாத்தீங்கன்னா அவர் அந்த நாளுக்காக அவர் போகிறபடினால அவருக்கு கொடுக்கப்பட்டது பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று வருஷம், முப்பத்தி மூன்று வயசு இருக்கிறதுனால இன்னும் அந்த ஆறரை வருஷம் யார்கிட்ட கொடுக்கணும் பாத்தீங்கன்னா, ஏன்னா இயேசுவுக்கு சகோதரர்களும் இருக்காங்க, சகோதரர்களும் இருக்காங்க. இப்ப இயேசுக்கு அப்புறம் யார் பண்ணலாம், அந்த தாயோ பராமரிக்கலாம்னா அவங்களுடைய சகோதர சகோதரிகள் அவங்க பராமரிக்கலாம். ஆனா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா வயசு இல்ல. யூத முறை பிரகாரம் பாத்தீங்கன்னா முப்பது வயசுக்கு மேலதான் என்ன பண்ணுவான், தன் தாயை என்ன பண்ண எல்லாம் பராமரிப்பு செய்யணும். ஆனா இயேசுனுடைய பில் சகோதரர்கள் என்ன பண்ண அந்த வயசுக்கு உட்படாதபடினால என்ன பண்றாரு இயேசு ஒருவரை தேர்ந்தெடுக்கிறாரு. அவர் தான் யாரு? யோவான். அப்போ யோவானை பார்த்து யோவானை பார்த்து அதோ உன் தாய், மரியாளை பார்த்து அதோ உன் மகன் என்றார். ஏன்னா யோவான் ஏன் அவர் தேர்ந்தெடுத்தார்னா, யூதர்ல பாத்தீங்கன்னா பனிரெண்டு சீஷர்கள்ல யோவான் பாத்தீங்கன்னா மிக வயசுல சிறியவனா இருந்தான். மீதி உள்ள சீஷர்களும் பாத்தீங்கன்னா அவர்கள் பெரியவர்களா இருந்ததுனால அந்த பொறுப்பு என்ன பண்ண முடியல, அவர்களிடத்துல கொடுக்க முடியாதனால. அப்போ யோவான் பாத்தீங்கன்னா இயேசுவோட வயசுல என்ன பண்ணிருக்காரு, கம்மியா இருக்கிறதுனால அவரை தேர்ந்தெடுத்தாரு. ஏன் தேர்ந்தெடு ஏன்னா அவரு தான் என்ன பண்ண முடியும், தன் தாய் என்ன பண்ண முடியும், எல்லாவற்றையும் பராமரிக்க முடியும் என்பது என்பதை என்ன பண்றாரு அந்த சீஷன் அவரை தேர்ந்தெடுக்க. அது மாத்திரம் இல்ல, யோவான் பாத்தீங்கன்னா இயேசுனுடைய மார்பில் என்ன பண்ணுவாரு, எப்போதும் சாய்ந்து கொண்டு அவருடைய சித்தத்தை என்ன பண்ணுவாரு, ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுவாரு, அவர் கேட்டு அதன்படி என்ன பண்றார், அவர் செய்கிறவரா இருக்கிறபடினால் தான் என்ன பண்றாரு யோவான் அவர் தேர்ந்தெடுக்கிறாரு. ஆனா பாருங்க, யோவான் கிட்ட இதோ உன் தாயும் சொன்னோன்னு என்ன பண்ணாரு யோவான், மறுக்கல. வேற எதுவுமே நான் என்ன பண்ணிக்கணும், நான் பராமரிக்க வேண்டியது அவசியம் எனக்கு இல்லைன்னு எந்த ஒரு வார்த்தையும் என்ன பண்ணல அவரு சொல்லல. இயேசு சொன்ன மாத்திரம் என்ன பண்ணாரு அவரு, தாய் என்ன பண்ணாரு, தன் பக்கமாக சேர்த்து கொண்டார். சரிங்களா? அப்போ என்ன பண்றாங்க, இதோ உன் மகன் என்று என்ன பண்றாரு மரியாளிடம் அவரு சொல்லுறாரு. இன்றைக்கு பாத்தீங்கன்னா நாம கூட பாத்தீங்கன்னா இயேசு போல என்ன பண்ணோம், எல்லாரிடத்திலும் என்ன பண்ணோம், நம்மளுடைய குடும்பங்களை என்ன பண்ணோம், சரியான முறையில பராமரிக்க வேண்டும். நம்ம குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதெல்லாம் என்ன பண்ணோம், நம்ம கூடவே இருந்து நிறைவேற்றணும். உம் இப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏன் மரியாதை பார்த்து யோவானை மகன் என்று சொன்னார் என்று வேதத்துல பாத்தீங்கன்னா அநேக ரகசியங்கள் இருக்குது. இப்போ இயேசு என்ன பண்ணிருக்காரு, அவர் என்ன பண்றாரு, இந்த காரியத்தை யோவான் கிட்ட ஒப்பு கொடுத்தபடினால என்ன பண்றாரு, பிதாவின் சித்தத்துக்காக அவர் என்ன பண்றாரு, போகிறாரு. அப்ப என்ன பண்றாரு யோவான்? என்ன பண்றாரு? இயேசுடைய ஸ்தானத்துல இருந்து என்ன பண்றாரு? மரியாள எல்லா விதத்திலையும் பராமரித்து என்ன பண்றாரு? அவரை நம்பிதான் என்ன பண்றாரு? தன் தாய ஒப்பு கொடுக்கிறாரு. அப்போ பாத்தீங்கன்னா யோவானை நம்பிதான் என்ன பண்றாரு? தன் தாயை என்ன பண்றாரு? அவர் ஒப்பு கொடுக்கிறார். இன்றைக்கு பாத்தீங்கன்னா உங்களை நம்பிதான் என்ன பண்றாரு அவரு? அநேக காரியங்களை அவர் நம்புறாரு. ஏன்னா இன்றைக்கு அவர் உயிரோட இல்லை, ஆனாலும் நமக்காக என்ன பண்ணார்? இந்த பூமியில மனுஷனாக பிறந்து அநேக பாடுகள், அநேக நிந்தைகள், அநேக அவமானங்கள், அநேக பாத்தீங்கன்னா சிலுவையின் காட்சிகள் பார்க்கும் பொழுது நமக்காக எவ்வளவோ காரியங்கள் என்ன பண்றாரு? அது என்ன பண்ண நமக்காக ஓ அவருடைய உடல்ல ஒரு சொட்டு ரத்தம் கூட என்ன பண்ணல, எல்லாமே வெளியேறிச்சு. ஆனா நமக்காக இன்றைக்கு நாம அவருக்காக என்ன செய்யறோம் சொல்லுங்க? அவருக்காக என்ன எல்லாமே என்ன பண்ற, நம் குடும்பம், நம் வேலை அப்படிதான் என்றாரு. ஆனா அன்றைக்கு இயேசு என்ன பண்ணல? அந்த காரியத்தை செய்தாரா? செய்யல. பிதாவின் சித்தத்தின் படி என்ன பண்ணாரு? இந்த பூமியில வந்தாரு. தாயோட என்ன பண்ணாரு? முப்பது வருஷம், முப்பத்தி மூன்று வருஷம் என்ன பண்ணாரு? தன் தாய்க்கு எல்லா பணிவிடையும் செய்து வந்தார். முப்பத்தி மூன்று வயது ஆனது. பிதாவின் சித்தத்துக்குள்ள என்ன பண்ணாரு? அவரை ஒப்பு கொடுத்தாரு. சிலுவை நேராக என்ன பண்ணாரு? தன் ஜீவனை விடுவதற்காக அவர் கடந்து போனாரு. அந்த வேளையில கூட என்ன பண்ணல, தன் தாய் என்ன பண்ணல, நம்ம போறோமே அவ்வளவுதான் நம்ம கடமை முடிந்ததே என்று சொல்லிட்டு என்ன பண்ணல, அவரு ஒரு நிமிஷம் கூட நினைக்கல. ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த நாற்பது வருஷம் என்ன பண்ணோம், தன் தாயை பராமரிக்கணும்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணாரு, யோவானை தேர்ந்தெடுத்து என்ன பண்றாரு, தாய அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கிறார். இன்றைக்கு நமக்கு என்ன பண்றாரு இயேசு? அநேக வேலைகளை என்ன பண்றாரு, கொடுத்திருக்கார் கொடுத்திருக்கிறார். அவருடைய வேலை என்ன, நம்ம அவருடைய வேலை என்ன வேலை, நம்ம என்ன பண்ணோம், போயிட்டு சுவிசேஷத்தை என்ன பண்ணோம், அநேக அநேக இடங்களை பாத்தீங்கன்னா ரட்சிக்கப்படாத எவ்வளவோ இருக்காங்க. நாம எந்த சூழ்நிலையில ரட்சிக்கப்பட்டோம் என்று அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அப்போ இதே போல பாத்தீங்கன்னா அநேக இடங்கள்ல ரட்சிக்கப்படாம அநேக கிராமங்கள் அநேக இடங்கள்ல என்ன பண்ணாங்க, ரட்சிக்கப்படாத நபர்கள்லாம் இருக்கிறாங்க. நாம என்ன பண்ணோம், இயேசு இல்ல, இயேசு என்ன பண்ணிருக்காங்க, அந்த வேலையை நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்றைக்கு எத்தனை பேர் செய்வதற்கு ஆயத்தமா இருக்கிறீங்க சொல்லுங்க? அவருடைய வேலையை செய்ய எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? எல்லா கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரப்பா, நன்றி நன்றி, ஹல்லேலூயா, thank you Lord. இயேசுவே உமக்கு நன்றி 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 இயேசப்பா.
இந்த நாளில கர்த்தாவே அப்பா இயேசுவே யோவானுக்கு அப்பா யோவானிட ஏசப்பா உன் தாயை நீ ஒப்பு கொடுத்தது போல ஏசப்பா இன்றைக்கு கர்த்தாவே எங்களை நம்பி இந்த சுவிசேஷ ஊழிய பாரத்தை ஏசப்பா நீ எங்களை நம்பி கொடுத்திருக்கிறீங்கப்பா. அப்பா எங்க ஏசப்பா யாரெல்லாம் கர்த்தாவே அப்பா ஒவ்வொரு இருதயத்தையும் ஏசப்பா நீங்க ஆராய்ந்து அறிந்திருக்கிறபடினால தகப்பனே ஓ தேங்க்யூலா இன்றைக்கு உம்மை நோக்கி ஏசப்பா அப்பா ஒவ்வொரு உள்ளத்தையும் ஏசப்பா ஒவ்வொரு உள்ளமும் தகப்பனே இந்த சுவிசேஷ ஊழியத்தை ஏசப்பா நான் செய்ய போகிறேன் என்று ஏசப்பா உம்மிடத்துல ஏசப்பா அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு இருதயத்தை ஏசப்பா நீ ஆராய்ந்து அறிந்திருக்கிறபடினாலே ஏசப்பா ஒரு விஷயம் ஒவ்வொரு மீது ஏசப்பா ஒவ்வொரு மீது அந்த ஆத்தும பாரங்கள் ஓ thank you ரீதாரபதன ஷபலா அப்படியாக ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைக்கு அப்படிப்பட்ட ஆத்தும பாரங்கள் அதிகரிக்க உம்முடைய ஊழியத்தை ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஏசப்பா செய்வதற்கு உண்டானப்பா எல்லாப்பா தடைகளையும் ஏசப்பா நீர் உடைங்க கர்த்தாவே. இனி வரும் நாட்களில் ஏசப்பா உமக்காக எழும்பி பிரகாசிக்க ஒரு சுடர் ஒளியாகப்பா இந்த பிள்ளைகளை நீர் மாற்றி உங்க கர்த்தாவே நீர் மாற்றி நீர் ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும். நீரே பெரியவராய் இருந்து பெரிய காரியங்கள் இயேசு மூலம் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.